அப்போ இது இது மூடதை எதுக்கு அங்கே கொண்டு போய் வச்ச?
உடஞ்சிருமேட்டு கொண்டு போய் சரி அது வச்சிருக்கும் போது
அங்கே எதுக்கு வைக்க? எட்டு பாடி ஆளும் மோகர கட்டையும் கேட்கறதெல்லாம் இல்லை, கொண்டு போய் நீ வாட்டுக்கு வச்சிருவ.
சொல்லிடலான்னு நினைச்சு மறந்துட்டேன், எடுத்துட்டு வந்துடுறேன்.
What you mean? என்ன பண்ற?
உங்க அப்பா இங்கிலீஷ் பேசுறாரு.
சேலக்குட்டி இங்க பாருங்க, குள்ள போதும் உள்ள உட்காந்துட்டு எட்டி பார்த்துட்டு இருக்குது. சிங்கு சிங்கு சிங்கு. இங்க பாருங்க, இங்க எதுக்கு எல்லாம் காலையில பாருங்க வந்துருச்சுக்கோ. சோறு இருக்குதுங்களா? அதுக்கு போடுறக்கு
பழைய சாப்பாடு தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன்.
அதுக்கு போடணும். ஏய் ஏய் போடல.
ஐயோ கருவாட்டு பெரிய
ஓ, இது புது புதுவாத்து உள்ள வருது.
மாமா வாத்து ஒரு முட்டை இங்க வாசல்ல போட்டுருந்துச்சு.
ஆ
அது இந்த இப்ப புதுசா வாங்கிட்டு வந்து வாத்தாட்டு இருக்குது.
ஆ ஆட, அதுக்குள்ள முட்டை போட ஆரம்பிச்சிருச்சா?
ஆமா, அந்த முட்டை அது வெள்ளை வாத்து அங்கதானே போய் விட்டுட்டு இருந்துச்சு. இது இங்க கார் வாசல்லே போட்டு வச்சிருக்க மாட்டேங்க.
ஆமா,
நான் என்ன பண்றதுன்னு தெரியாம சின்னதா இருந்துச்சு.
சின்னதா இருந்தா பெருசா இருந்ததா? அப்ப இது இது மூடதை எதுக்கு அங்க கொண்டு போய் வச்ச?
உடஞ்சிருமேட்டு கொண்டு போய் சரி அது வச்சிருக்கும் போது
அங்க எதுக்கு வைக்க? எட்டு பாடி ஆளும் மோகர கட்டையும் கேட்கறதெல்லாம் இல்லை, கொண்டு போய் நீ வாட்டுக்கு வச்சிருவ.
சொல்லிடலான்னு நினைச்சு மறந்துட்டேன், எடுத்துட்டு வந்துடுறேன்.
பரவாயில்லையே, வந்தோடனே முட்டை வச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஆதித்தங்க என்ன பண்ணுறான்னு. காலைல எழுந்திரிச்சு பால் சாப்பிட்டேன். காயத்ரி வந்து பால் வேணான்ட்டா, வெயிட் லாஸ் பண்ணுறாளுங்களாமா. ஆமாம், இப்போ அப்பா முட்டையே சின்னதாக தான் இருந்தது. ஏன் அப்புறம் இது இது சின்ன வாத்து முட்டை தெரியாது அடி பார்த்தாவ எங்கே? ஆமாம், இது சின்ன வாத்து உள்ளே கொண்டு போ. இதெல்லாம் அடை வைக்காது சின்ன வாத்தெல்லாம்.
ம் இது இந்த வெள்ளை வாத்து இன்னைக்கு முட்டையை விடல, ஆனா அடையிலே போய் படுக்குது எல்லாமே.
போய் கேட்டு வா போ. ஆளும் மண்டையும் பால் குடிக்காமல் வெயிட் லாஸ் பண்ணுறாங்க பாருங்க. தச்சோட உடம்பு வெயிட் லாஸ் பண்ணுறாளா இல்லைன்னு தெரியல, பாப்போம். ஆ
பண்ணதுக்கு அப்புறம் வாய் பேசுறீங்களான்னு பாருங்க.
பால் குடிடி காயத்ரி.
வேண்டாங்க, உங்க அக்காய்க்கு மிக்க நன்றி.
ஏன் போதுங்கிறியா?
ஆமா,
ஜிங் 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 ஜிங். சரி, அந்த முட்டையை அப்படியே ப பச்சையாக உடச்சி கூடி வெயிட் லாஸ் ஆயிடலாமாம்மா?
உங்களுக்கு வேணா உடச்சு ஊத்துறேன்.
வெயிட் லாஸ் பண்ணலாமாம்மா?
வேண்டாம், எனக்கு அப்படி வெயிட் லாஸ் ஆக வேண்டாம்.
ஆ, வாத்து முட்டையை உடச்சி வாயில் ஊற்று கமுக்குமா.
உங்க வாயில உடச்சு ஊத்துறேன்னா இல்லைன்னு பாருங்க. எக்ஸ்பெரிமெண்ட்டே பண்ண போறோம்.
ம் பால் பசுமாடும் நீயும் ஒரே மாதிரி போய் நின்றாத மாட்டு பக்கத்தில் இது சரியா? கண்ணு குட்டின்னு நினச்சி இழுத்துட்டு போயிடுவாங்க.
பெரிய கிளப்பிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன வேணுமே எனக்கு தெரியாதாமா.
ம்ஹும்.